எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
இயேசுவின் சீடர் ஆண்ட்ரூ கர்னேகியை குறித்து எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஸ்காட்லாந்திலிருந்து அமெரிக்காவிற்கு சென்று சின்ன சின்ன வேலைகளை செய்த பிறகு உலகின் மிகப்பெரிய எஃகு தொழிற்சாலை உரிமையாளராக உயர்ந்தவர்தான் ஆண்ட்ரூ கர்னகி. ஒரு சமயம் அவரிடம் ஒருவர் கேட்டார், எவ்வளவு பெரிய உயரத்தை எட்டும் முன் பலதரப்பட்ட சூழ்நிலைகளில் அவமானமான அனுபவங்களை சந்தித்து வந்திருப்பீர்களே, அதையெல்லாம் எப்படி சமாளித்தீர்கள்? அதற்கு ஆண்ட்ரூ கர்னகி அவரிடம் மிகவும் பொறுமையாய் பதில் சொன்னார். தங்கச் சுரங்கத்தில் இறங்கும் போது புழுதியும் மணலும் அழுக்கும் அப்பிக்கொள்ளும். அவற்றை கடந்து போனால்தான் தங்கம் கிடைக்கும். புழுதிக்கு அஞ்சினால் தங்கம் எடுக்க முடியாது. அதுபோன்று சிரமங்களுக்கு அஞ்சினால் சிகரம் தொட முடியாது. எவ்வளவு அர்த்தம் நிறைந்த வார்த்தைகள் இவை. எப்படி சிரமங்களுக்கு அஞ்சும் யாரும் சிகரம் தொட முடியாதோ, அப்படி சிலுவைக்கு அஞ்சும் யாரும் இயேசுவின் சீடராய் இருக்க முடியாது. இயேசுவின் பொருட்டு வாழ்வில் வரும் சிலுவைகளை சுமக்கும் ஒருவராய் மட்டுமே இயேசுவின் சீடராய் இருக்க முடியும். நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகளை குறித்து, தன்னை பின்பற்றி வருகிறவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறார். நாம் இவ்விரண்டையும் குறித்து சிந்தித்து பார்த்து இயேசுவின் உண்மையான சீடராக இருப்பதற்கு முயற்சி செய்வோம். தன் பாடுகளை குறித்து முன்னறிவித்த இயேசு. நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகளை குறித்து முன்னறிவிக்கிறார். இங்கு மட்டுமல்ல, பல இடங்களிலும் இயேசு தன்னுடைய பாடுகளை குறித்து முன்னறிவிக்கிறார். திருமுழுக்கு யோவான் இயேசுவை குறித்து இவரே என் கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சொன்ன பொழுது, எருசலேம் திருக்கோயிலின் அழிவை குறித்து பேசுகின்ற பொழுதும், பாலை வனத்தில் வெண்கல பாம்பு உயர்த்தப்பட்டதை குறித்து பேசுகின்ற பொழுதும், யோனாவை குறித்து பேசுகின்ற பொழுதும் இயேசு தன்னுடைய பாடுகளை குறித்து மிக வெளிப்படையாக பேசுகிறார். இதன் முன்பாக இயேசு தான் யார் என்பதை சீடர்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்படி இருந்தும் சீடர்களாய் இயேசு சொன்னதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதற்கு முக்கியமான காரணம் சீடருடைய மந்தமான நிலைதான். தன்னுடைய பாடுகளை குறித்து பேசிவிட்டு இயேசு தன்னை பின்பற்றி வரக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து பேசுகின்றார். நாம் அதை குறித்து சற்று சிந்திப்போமா? தன்னலம் துறக்க வேண்டும்.
தன்னை பின்தொடர்ந்து வருகின்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து பேசும் இயேசு அவர்கள் தன்னலத்தை துறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்கிறார். இயேசு செய்யும் இறை ஆட்சி பணி எல்லோருக்குமானது. அப்படிப்பட்ட பணியில் ஒருவர் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்கக்கூடாது என்பதால் என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலத்தை துறக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக கூறுகின்றார். உண்மையில் சுயத்தை அல்லது தன்னலத்தை துறக்கின்ற ஒருவரால் மட்டும் இயேசுவின் சீடராக முடியும். அப்படி துறக்காதவர் ஒருபோதும் இயேசுவின் சீடராய் இருக்க முடியாது. தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவை பின்பற்ற விரும்புகின்ற ஒருவர் அடுத்ததாக செய்ய வேண்டியது தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். குரு எவ்வழியோ அவ்வழியே சீடர்களும் என்பது போல இயேசுவை பின்பற்ற விரும்புகின்றவர் அல்லது அவருடைய சீடராக இருக்க விரும்புகிறவர் அவரை போன்று சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். இன்றைக்கு சிலுவையை சுமந்துவிட்டு நாளைக்கு தூர கெடாசி விடலாம் என்பதில்லை. நாள்தோறும் சிலுவையை தூக்கிக் கொண்டு வேறு யாரையும் அல்ல, இயேசுவை பின்பற்றி செல்ல வேண்டும். இங்கே மாணவர்களுக்கும் சீடர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் என்பவர்கள் ஆசிரியர் சொல்வதை அப்படியே கேட்கக்கூடியவர்கள். ஆனால் சீடர்களோ ஒருபடி மேலே சென்று ஆசிரியர் சொல்வதை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை கடைபிடித்து வாழ வேண்டும். இங்கு இயேசு விரும்புவது தன்னை பின்பற்றி வருகிறவர்கள் சீடர்களாக இருக்க வேண்டும் என்றுதானே ஒழிய மாணவர்களாக அல்ல. எனவே இயேசுவை பின்பற்ற விரும்புகிறவர் அவரை போன்று எல்லா விதமான சிலுவைகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் உயிரை தர வேண்டும். அதுதான் இயேசுவின் சீடருக்கு அழகு. அப்படிப்பட்டவர் தன் உயிரை இழந்தாலும் அதை நிலைவாழ்வுக்கு காத்துக் கொள்வார். சிந்தனை: சிலுவைகளே சிகரத்தில் ஏற்றி வைக்கும் ஏணிப்படிகள். இந்த உண்மையை உணர்ந்து வாழ்வில் வரும் சிலுவையை தாங்கிக் கொண்டு இயேசுவின் வழியில் நடந்து அவரது உண்மை சீடர்களாக அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன்.